வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது அபூர்வ மண் உலோகங்கள், ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ், ஆர்இஎஸ்னு சொல்றாங்களே, அதுல சீனா எப்படி ஒரு பெரிய சக்தியா இருக்குன்னு பார்க்கலாம். சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த ஆர்இஎஸ்னா என்ன?
இது வந்து ஒரு பதினேழு தனிமங்களோட ஒரு குழு இல்லையா?
ஆமா, இதுக்குன்னு சில பிரத்யேக பண்புகள் இருக்கு. குறிப்பா காந்த சக்தி, அப்புறம் ஒளிரும் தன்மை, மின்வேதியியல் பண்புகள்னு சொல்லலாம். நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துற மொபைல் போன்ஸ், அப்புறம் இப்ப ரொம்ப பேசப்படுற எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இவிஸ், காத்தாலைகள், ஏன் போர் விமானங்கள் மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டு ராணுவ தளவாடங்கள் வரைக்கும் இது தேவைப்படுது.
முக்கியமா சொல்லணும்னா இந்த நிரந்தர காந்தங்கள், அதாவது பெர்மனன்ட் மேக்னெட்ஸ், இது வந்து இன்ஜின்கள், எலக்ட்ரானிக் சாதனங்கள், இதுக்கெல்லாம் உயிர் மாதிரி. இது ஆர்இசி இல்லாம சாத்தியமே இல்ல.
ஹம் சரி, அப்போ இந்த தனிமங்கள் ரொம்ப அபூர்வமானதா? சீனாவுல மட்டும்தான் கிடைக்குதா?
இல்ல இல்ல, அதுதான் இங்க சுவாரஸ்யமே. இந்த ஆர்இஸ் வந்து பூமியில பரவலா தான் இருக்கு. சீனாவுக்கு மட்டும் சொந்தமான பொருள் கிடையாது.
அப்படியா? பின்ன எப்படி சீனா இவ்ளோ பெரிய ஆதிக்கத்தை செலுத்துது?
அது வந்து பல வருஷம் திட்டமிடல். சொல்லப்போனா ஒரு மூலபாத விளையாட்டு. புவிசார் அரசியல், பொருளாதாரம்னு பல விஷயங்கள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொண்ணூறுகள்லயே சீனா இதுல முதலீடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரி சுரங்கம் தோன்றது, அதை சுத்திகரிக்கிறது, பதப்படுத்துறது, இதுலெல்லாம் கவனம் செலுத்துனாங்க.
ஓஹோ, அப்பவே ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, அரசாங்க மானியங்கள், குறைஞ்ச வட்டி கடன், அப்புறம் சுற்றுச்சூழல் விதிகள்ல கூட கொஞ்சம் சலுகைகள் கொடுத்து உலக அளவுல இருந்த போட்டியாளர்களை கொஞ்சம் கொஞ்சமா ஓரங்கட்டிட்டாங்க.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
நிச்சயமா. அமெரிக்காவோட மவுண்டன் பாஸ் சுரங்கம்னு ஒன்னு இருந்துச்சு. ஆனா பொருளாதார சுற்றுச்சூழல் காரணங்களால ரெண்டாயிரத்தி ரெண்டுல அதை மூட வேண்டியதா போச்சு. இது சீனாவுக்கு சாதகமா அமைஞ்சது.
சரி, அப்போ இன்னைக்கு என்ன நிலைமை? எவ்வளவு கட்டுப்பாடு சீனா கிட்ட இருக்கு?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலக அளவுல ஆர்இஇ சுரங்கத்துல, அதாவது தோண்டி எடுக்கிறதுல சுமார் அறுபது எழுபது சதவீதம் சீனா கையில இருக்கு.
அறுபது எழுபது சதவீதம், அதுவே அதிகம்தான்.
ஆனா அதை விட முக்கியம் என்னன்னா அதை சுத்திகரிச்சு பதப்படுத்துறதுல அவங்களோட பங்கு. அது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம்.
என்னது, தொண்ணூறு சதவீதமா? அப்ப தோண்டி எடுக்கிறத விட அத உபயோகிக்க தயார் பண்றதுல தான் உங்க பலம் இருக்கா?
சரியா சொன்னீங்க. இந்த சுத்திகரிப்பு, பதப்படுத்துதல், ப்ராசஸிங், ரிஃபைனிங், இதுதான் மிட் ஸ்ட்ரீம்னு சொல்றோம். இதுல தான் அவங்களோட உண்மையான பிடி இருக்கு.
Midstream, okay.
இந்த கட்டுப்பாடு வந்து முழு மதிப்புச் சங்கிலியையும் அவங்க கண்ட்ரோல் பண்ண உதவுது. தாதுக்களை எடுக்கிற அப்ஸ்ட்ரீம்ல இருந்து இந்த மிட் ஸ்ட்ரீம் வழியா கடைசியா நிரந்தர காந்தங்கள் மாதிரி பொருட்களை தயாரிக்கிற டவுன் ஸ்ட்ரீம் வரைக்கும்.
ம் இதனால அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள்?
முக்கியமா விலை நிர்ணயிக்கிற சக்தி கிடைக்குது. தொழில்நுட்பத்துல அவங்க தான் முன்னாடி இருக்கிறாங்க. அப்புறம் மிக முக்கியமா புவிசார் அரசியல் செல்வாக்கு.
வர்த்தக பிரச்சனைகள் வரும்போது உங்களுக்கு ஆர்இ வேணுமா, நாங்க சொல்றத கேளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை. ரெண்டாயிரத்தி பத்துல ஜப்பானோட பிரச்சனை வந்தப்போ இதை செஞ்சாங்க. இப்ப அமெரிக்கா கூட இருக்கிற பதட்டத்திலயும் இது ஒரு கருவியா இருக்கு.
இது கொஞ்சம் பயமா இருக்கே. இதுக்கு மேல சீனா அரசாங்கம் சட்டவிரோதமா நடந்த சுரங்கங்கள் எல்லாம் மூடி உற்பத்திய சில பெரிய அரசு நிறுவனங்கள் கீழே கொண்டு வந்துட்டாங்க. இதனால விலையையும் விநியோகத்தையும் அவங்களால இன்னும் சுலபமா கட்டுப்படுத்த முடியுது.
சரி, இது நடைமுறையில எப்படி பாதிக்குது? குறிப்பா நீங்க சொன்னீங்களே நியோடமியம், அது விஷயத்துல என்னாச்சு?
ரொம்ப வலுவான நிரந்தர காந்தங்கள் செய்ய அது தேவை.
சீனா சமீபத்துல இந்த நியோடமியம் காந்தங்கள் மேல ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் போட்டதா சொன்னீங்க. அதோட தாக்கம் எப்படி இருக்கு?
தாக்கம் ரொம்ப பெருசா இருக்கு. உலகளாவிய விநியோகச் சங்கிலி, அதாவது சப்ளை செயின், பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா ஆட்டோமோட்டிவ் துறை.
எப்படி?
உற்பத்தி தாமதமாகுது. சில நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடுப்பகுதியில வெளியிட இருந்த புது இவி மாடல்களை கூட தள்ளி போட வேண்டிய நிலைமை வரலான்னு பயப்படுறாங்க.
இந்தியாவுல எப்படி இருக்கு நிலைமை? நாமளும் சீனாவில இருந்து இறக்குமதி பண்றோம் தானே?
ஆமா, இந்தியா சீன இறக்குமதியா அதிகமா நம்பியிருக்கு. அதனால இங்க ஈவி துறைக்கு ஒரு பெரிய தட்டுப்பாடு வந்திருக்கு. மாருதி சுசுகி, பஜாஜ் ஆட்டோ மாதிரி நிறுவனங்கள்லாம் உற்பத்தி பாதிக்கப்படலாம், புது ஈவி வெளியீடுகள் தாமதமாகலான்னு எச்சரிக்கை கூட செஞ்சிருக்காங்க.
அச்சச்சோ.
இந்திய நிறுவனங்கள் இறக்குமதி லைசன்ஸ்க்கு விண்ணப்பிச்சாலும் சீன அதிகாரிகள் கிட்ட இருந்து அனுமதி வர்றதுக்கு லேட் ஆகுது.
சரி, இதுக்கு மாற்று வழிகள் என்ன? மற்ற நாடுகள் என்ன செய்யுது?
மாற்று வழிகள் யோசிச்சுட்டு இருக்காங்க. Vietnam, Indonesia, Japan, Australia, America மாதிரி நாடுகள்ல ஆர்இஇ வாங்கலாமான்னு பாக்குறாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, சீனாவுக்கு வெளியில இந்த சுத்திகரிப்பு திறன் ரொம்ப கம்மியா இருக்கு. அதை உடனே வளர்க்க முடியாது.
அப்புறம்
வாகன உற்பத்தியாளர்கள் சரி, நியோடியமை நம்பியிருப்பது குறைக்கலான்னு சொல்லி மோட்டார்களை மறுவடிவமைப்பு செய்ய முயற்சி பண்றாங்க. ஆனா அதுக்கு குறைஞ்சது ஆறுல இருந்து பனிரெண்டு மாசம், இல்ல அதுக்கு மேலேயும் ஆகலாம். ஏன்னா அது பெரிய தொழில்நுட்ப மாற்றம்.
ம், மறுசுழற்சி பண்றது பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு நல்ல நீண்ட கால திட்டம். உள்நாட்டிலேயே சுரங்கம், பதப்படுத்தும் வசதிகளை உருவாக்குறதும் அப்படிதான். ஆனா இதெல்லாம் உடனடி தீர்வு கிடையாது. சீனாவோட ஆதிக்கத்தை இன்னைக்கே உடைக்க முடியாது. உதாரணமா பஜாஜ் ஆட்டோவோட நிர்வாக இயக்குனர் ராகேஷ் சர்மா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமும் இந்த தடை நீடிச்சா உற்பத்திக்கு பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஓ.
மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா மாதிரி நிறுவனங்கள் இப்போதைக்கு ஒரு ஐம்பது மாசத்துக்கு தேவையானதை கையில வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தொழில்நுட்ப மாற்றங்கள் செஞ்சே ஆகணும்னு சொல்றாங்க.
ஆஹா, இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஆர்இஸ் இல்லாம நவீன தொழில்நுட்பம் இல்ல. சீனா ரொம்ப காலமா திட்டமிட்டு இந்த துறையில ஒரு பிடிய உருவாக்கிட்டாங்க. அதனால உலகம் அவங்கள சார்ந்து இருக்க வேண்டியதா போச்சு.
இந்த நியோடீமியம் தட்டுப்பாடு வந்து ஆட்டோமோட்டிவ் மாதிரி பெரிய துறைகளை நேரடியா பாதிக்குது.
நிச்சயமா. இது ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. சீனா இந்த அளவுக்கு விநியோகச் சங்கிலியை கட்டுப்படுத்துற சூழல்ல மத்த நாடுகள் உண்மையிலேயே இதுல தற்சார்படைய எவ்வளவு காலம் பிடிக்கும்? அதுக்கு என்ன மாதிரி புது டெக்னாலஜி வரணும்? இல்ல உலக நாடுகள் எப்படி சேர்ந்து செயல்படணும்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
இது மாதிரி சுவாரஸ்யமான தலைப்புகள்ல நாம தொடர்ந்து பேசுவோம்.